இன்றைய ராசிபலன்நன்மைகள் 25/11/2025 கார்த்திகை 9 செவ்வாய். மேஷம் 80%. சுயதொழில், அதிகார பலம், சம்பாத்தியம், காரிய சித்தி. கடகம் 80%. திருமண வழி சுபம், கணவன் மனைவி நட்பு நல்லுறவாகும். துலாம் 70%. மனம், உடல் வசதி வளம், தாய் வர்க்க அனுகூலம். மகரம் 80%. நல் சிந்தனை, விடாமுயற்சி, காரிய சித்தி, சுபம் நட்புறவு. ரிஷபம் 75%. பிதாவர்க்க ஆதரவுகள், தான தர்மம், பதவி பக்தி. சிம்மம் 85%. கடன் நோய் வழக்கு தீர்வு, வேலை வழி அனுகூலம். விருச்சிகம் 85%. முயற்சியில் வெற்றிகள், சகோதர வலு, சுயதைரியம். கும்பம் 60%. வெளிநாடு அந்நிய வழி சுபம் செலவு, தூக்கம் சுகம். மிதுலம் 45%. விழிப்புணர்வு தேவை, எதிலும் கவனமுடன், நிதானம் நலம். கன்னி 75%. சுயகௌரவம், குல வழிபாடு, பதவி, புத்திர மேன்மைகள். தனுசு 70%. குடும்ப நலம், பண சேமிப்பு, கல்வி வாக்கு, கண் வளம். மீனம் 85%. மூத்தவர்கள் ஆதாயம் சுப, உயர்வு லாபம் பாராட்டு பரிசு.